Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். Pani Vizhum Malar Vanam சீரியலோட டிசம்பர் இருபது இன்னைக்கு எபிசோடோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். எபிசோட் எங்கே ஆரம்பிச்சது அப்படின்னு பார்த்தோம்னா, சாமியார் வந்து இந்த வீட்டுக்குள்ளே வந்து ஒரு கிருஷ்ணர் வந்தால் தான் வந்து உங்கள் பையனுக்கு உயிருக்கே ஆபத்து இல்லாமல் போகும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. என்னப்பா அப்படின்னு கேட்டோம்னா, குழந்தை பிறக்கணும்ப்பா, இல்லைன்னா வந்து உங்கள் பையனுக்கு ஆபத்து அப்படிங்கிற மாதிரி சொல்ல கதிர் சொல்கிறான், அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது அப்படிங்கிற மாதிரி. என்ன கதிர் சொல்கிற அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு ஒவ்வொருத்தரும் சாக்காவுறாங்க. அவன் சொல்கிறான், அவள் வந்து நான் பக்கத்தில் போனாலே வந்து தொட விட மாட்டேங்கிறா, பக்கத்திலே வரக்கூடாதுன்னு சொல்கிறா, தொடவே கூடாதுன்னு சொல்கிறா, அவள் வந்து நம்ம குடும்பத்தை பழி வாங்குறதுக்காக தான் வந்திருக்கேன்ட்டு என்கிட்டயே சொல்கிறா. அவள் வந்து இந்த குடும்பத்தில் ஒரு துரோகி மாதிரி நடந்துட்டு இருக்கிறா, நீங்கள் தான் அவளை நம்பிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, கிருஷ்ணவேணியும் தாத்தாவும் வந்து வீணா பழி போடாத அப்படிங்கிற மாதிரி வந்து அவள் வந்து என்னென்னலாம் நம்ம குடும்பத்துக்கு பண்ணியிருக்கான்னு மறந்துட்டியா, உங்கள் அம்மாவை மாவட்ட செயலாளர் ஆக்குனதே அவள் தான் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனாலும் வந்து நான் இந்த விஷயத்துல போய் சொல்லணும்னு அவசியம் இல்லை, நீங்கள்லாம் வந்து அவள் செய்கிறதெல்லாம் நம்பிட்டு இருக்கிறீங்க, அதனால வந்து அவளும் வந்து அதை சாதகமாக எடுத்துட்டு அவள் நல்ல மாதிரி நடிச்சிட்டு இருக்காளே தவிர அவன் வந்து இந்த குடும்பத்தையும் என்னையும் எங்கள் அம்மாவையும் பழி வாங்குறதுக்காக மட்டும்தான் வந்திருக்கா அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி அவன் வந்து சொல்கிறான். தாத்தா இதை நம்பலேனாலும் வந்து அதில் உண்மை இருக்குமா இல்லையாங்கிறத விசாரிக்கிறதுக்காக வந்து அன்பை பார்க்க போறாரு. அன்பு அவங்க அம்மா அந்த இடத்துல வந்து சமாதியில வந்து படையல் போட்டுட்டு இருக்காங்கன்றக்க அந்த இடத்துலயே வச்சு கேட்குறாரு, நீ இந்த மாதிரி வந்து பழி வாங்குறதுக்காக தான் வந்தியா அப்படிங்கிற மாதிரி கேட்க, இல்லை தாத்தா, நான் வந்து உண்மையாமே வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி வரல, உங்கள் குடும்பத்துக்கு ஒரு நல்லது செய்யணும்னு நீங்கள் நினைக்கிறீங்கல்ல, உங்கள் குடும்பமே நல்லா இருக்கும் நான் வந்தா அப்படின்னு நினைக்கிறீங்களா, அந்த மாதிரி வரல. எனக்கும் வந்து அவன் அராஜகமாக தாலி கட்டினாங்கிறப்ப கோபம் இருந்தது, அதுக்காக தான் நானும் வந்தேன் பழி வாங்கணுன்ட்டு. ஆனால் இப்போ சொல்கிறேன், நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி ஒருத்தியா அந்த குடும்பத்தில் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறா. ஸோ அவள் நினச்சது உண்மைதான் அப்படின்னு ஒத்துக்கிட்டா. ஆனால் வந்து இனிமேல் பண்ண மாட்டேன்னு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறா தாத்தாட்ட. மனசுக்குள்ளே நினைக்கிறா, அவங்கள பழி வாங்காமல் விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி, மன்னிச்சிருங்க தாத்தா அப்படிங்கிற மாதிரி மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிறா. ஸோ இதுக்கப்புறமா வந்து தாத்தா வந்து அவளை வீட்டுக்கு கூட்டு போகிறாரு. வீட்டுக்கு கூட்டு போயிட்டு அவளை வந்து இனிமேல் வந்து இந்த வீட்டில் எதா இருக்க போறா, இவ நினச்சதெல்லாம் உண்மைதான், நீங்கள் சொன்னதெல்லாம் உண்மைதான், ஆனால் வந்து எப்படி வந்து கதிர் வந்து தப்பு பண்ணோன்னே த ஒரு மன்னிப்பு கேட்டு அவனுக்கு வந்து அன்பை சேர்த்து வச்சோமோ அதே மாதிரி இவளும் தப்பு பண்ணியிருக்கா, அவளை மன்னிச்சு நாம வந்து கதிரோட மீண்டும் சேர்த்து வைப்போம் அப்படிங்கிற மாதிரி வந்து சேர்த்து வைக்கிறாங்க. ஸோ அங்கே தான் ட்விஸ்ட்டு அப்படிங்கிற மாதிரி வந்து முடிஞ்சுது. ஸோ ச்சே எஸ்கேப் ஆயிட்டாடா அப்படிங்கிற மாதிரி வந்து கிருஷ்ணவேணியும் கலையரசியும் கதிரும் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ தொடரும் போட்டாங்க முடிச்சாங்க அப்படின்னு இருக்க, நாளைக்கு எபிசோடு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்த்துடலாம் அப்படிங்கிறது தான். நேற்று ப்ரோமோ கூட விட்டுருந்தாங்க, ப்ரோமோலேயே இதெல்லாம் காமிச்சிட்டாங்க அப்படின்னு இருக்க. ஸோ இப்படி தான் இன்றைக்கி எபிசோட் இருந்தது. எப்படி இருந்தது உங்களுக்கு அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்போ தானே நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.